அருள்விளக்க மாலை பாமலர் எண்பத்தேழு. மகனே! நீ நூலனைத்தும் சாலம் என அறிக. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
இயல்வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திர சாலங்கடையா உரைப்பார் மயல் ஒரு நூல் மாத்திரந்தான் சாலம் என அறிந்தார் மகனே நீ நூல் அனைத்தும் சாலம் என அறிக செயல் அனைத்தும் அருள் ஒளியால் காண்க என எனக்கே திருவுளம்பன்றிய ஞான தேசிக மாமணியே அயல் அறியா அறிவுடையார் எல்லாரும் போற்ற ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே.